மகாசக்தி.
வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரமருளும் சிவகாமி அம்மை சமேத பூதலிங்க சுவாமி ஆலய தை பெருந்திருவிழா நான்காவது நாள். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூதலிங்க சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் ஒரு குடமும் சுற்றமும் ஓரூரும் நீ துய்ப்பனவும் மொய்ப்பனவும் தோற்றுவாய் நீ என் துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னி மணி நீ முத்தோ நீ இறையுள் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே ஏரூர்ந்த செல்வன் நீயே. ஆதி அனாதியும் ஆயபராசக்தி ஆதி அனாதியும் ஆய பராசக்தி பாதிபராபரை மேலுரை பைந்தொடி மாது சமாதி மனோன்மணிமங்களை ஓதி என்றுள்ளம் உடனியந்தாலே ஓதி என்னுள்ளம் உடனியந்தாலே. தன்னளிக்கும் என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெருவர் மதிவாரவத்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொற் பரிமளையாமலை பைங்கிலியே மறைமலை யாமலை பைங்கிலியே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, தன்னாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஐயப்பா கார்த்திக் தாளாளர் கே பொறியியல் தொழில்நுட்ப கல்லூ கல்லூரி அன்னார் அவர்களுக்கும், அவர்களோடு இணைந்த திரு எஸ் அக்ஷயகண்ணன் மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், திரு கே நீலகண்ட ஜெகதீஷ் இறச்சகுளம் ஊராட்சி அன்னார் அவர்களுக்கும்,
பூதலிங்க சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிவகாமி அம்மை திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
மதிப்பிற்கும் மரியாதை.